Welcome to our channel. Madras High Court recruitment போர்ட்டலில் வந்திருக்கக்கூடிய முக்கியமான அடுத்தடுத்த அப்டேட் பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். என்னென்ன அப்டேட் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்க, அதாவது என்ன போஸ்டிங்னா எக்ஸாமினர், ரீடர், டிரைவர் இந்த மாதிரி போஸ்டிங்க்கு உங்களுக்கு செலெக்ஷன் லிஸ்ட் வந்திருக்கு. வெப்சைட்டில் போயிட்டு உங்கள் நேம் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. செலெக்ஷன் லிஸ்ட் ஆஃப் கேண்டிடேட்ஸ் மட்டும் இல்லை, வெயிட்டிங் லிஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க. அதுலையாவது உங்கள் நேம் இருக்கா அப்படிங்கிறத தவறாமல் செக் பண்ணிக்கோங்க. வெப்சைட்குள்ளே போய் ரிசல்ட் பார்த்துக்காங்க. ஓகே, அடுத்த மெயின் அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 8th level posting எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாக்குமெண்ட் அப்லோட் பண்ண சொல்லி வந்திருக்கு. இதில் என்ன உங்களுக்கு டவுட் வருதுன்னா, எல்லாருமே அப்ளை பண்ணணுமா, திரும்ப அப்லோட் பண்ணணுமா அப்படின்னு கேட்குறீங்க. அதாவது மினிமம் குவாலிஃபைங் மார்க்ஸ் அவங்க சொன்ன பார்ட் ஏ பார்ட் பியில் மினிமம் குவாலிஃபைங் மார்க்ஸ் வச்சுருக்கக்கூடிய எல்லாருமே அவங்க கேட்டிருக்கக்கூடிய ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் திரும்பவும் அப்லோட் பண்ணணும். என்னென்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா, gardener, watchman, office assistant, copyist attender இந்த மாதிரி எல்லா போஸ்டிங்கும் 8th level posting எல்லாருமே பார்த்தீங்கன்னா நீங்கள் திரும்ப அப்லோட் பண்ணணும். ஸோ எப்படி அப்லோட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இமெயில் ஐடி வித் பாஸ்வேர்ட், நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் போடும்போது யூஸ் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அந்த இமெயில் ஐடி அதோட பாஸ்வேர்டு, அப்புறம் உங்களுக்கு registration number, date of birth, இதில் எது வேணால் கொடுத்து நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு பாஸ்வேர்டு மறந்துடுச்சு அப்படின்னா நீங்கள் திரும்பவும் அந்த பாஸ்வேர்டை ரீசெட் பண்ணிக்கலாம். லிங்க் வந்து அவங்களே கொடுத்துருவாங்க. ஃபர்கட் பாஸ்வேர்ட் கொடுத்தீங்கன்னா லிங்க் வந்துடும். திரும்பவும் நீங்கள் அந்த லிங்க்கை வச்சு பாஸ்வேர்ட் செட் பண்ணி அப்லோட் பண்ணிக்கலாம். எந்த டேட்குள்ளே அப்லோட் பண்ணணும் அப்படின்னா, 23/4/2025 வெட்னஸ்டேலேருந்து 26/4/2025 சாட்டர்டே வரைக்குமே நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். சர்வர் வந்து பிஸியாகவே இருக்கலாம். நீங்கள் அந்த டைமிங் கரெக்டாக பார்த்து அப்லோட் பண்ணிக்காங்க. உங்கள்கிட்ட லேப்டாப் இருந்ததுன்னா நீங்கள் நைட் டைமில் அப்லோட் பண்ணுங்கள், ஈஸியாக அப்லோட் ஆகிடும். இல்லைனா நீங்கள் நெட் சென்டர் போய் தான் அப்லோட் பண்ணணும், தெளிவாக பிளாக் அண்ட் ஒயிட் மாற்றி அப்லோட் பண்ணணும் அப்படின்னா நெட் சென்டர் போயிட்டு ரஷ்அப் இல்லாத டைமில் கரெக்டாக அப்லோட் பண்ணிவிடுங்க. பிளாக் அண்ட் ஒயிட்டில் தான் இருக்கணும், அதுவும் பார்த்துக்காங்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே. அப்புறம் கிளியராக இருக்கணும். என்னென்ன சைஸில் கொடுத்துருக்காங்கன்னா, person with disability certificate up to 200 KB வரைக்கும் இருக்கணும். எல்லாமே PDF file ஃபார்மட்டாக இருக்கணும். PSTM certificate இருந்ததுன்னா அது 1 MB சைஸில் இருக்கணும், அதுக்குள்ளே இருக்கணும் PDF. அப்புறம் டெஸ்டிட் விடோ சர்டிஃபிகேட்க்கு 200 KBக்குள்ளே இருக்கணும். எக்ஸர்வீஸ்மேன் சர்டிஃபிகேட்டுக்கு 200 KBக்குள்ளே இருக்கணும். அதர் ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட் வச்சுருக்கீங்கன்னா அதையும் தவறாமல் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணலாம். அது அப் டு 1 MB வரைக்கும் இருக்கணும். ஒருவேளை நீங்கள் வந்து இதெல்லாம் அப்லோட் பண்ண தவறிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் கிளைம் பண்ணுறது கஷ்டம். ஃபர்தர் எக்ஸ்டென்ஷன் டைமும் கிடையாது. அதனால் தவறாமல் இந்த 8th level posting யாரெல்லாம் மினிமம் குவாலிஃபைங் மார்க்ஸ் வச்சுருக்கீங்களோ எல்லாருமே இந்த பர்டிகுலர் டைம்குள்ளே அப்லோட் பண்ணிவிடுங்க. திரும்பவும் தான் அப்லோட் பண்ணணும். நான் எகைன் எகைன் சொல்கிறேன், திரும்பவும் டவுட் கேட்டுகிட்டே இருக்கீங்க மெசேஜில்.
நீங்கள் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருந்தாலும் திரும்பவும் இவங்க கேட்டிருக்கக்கூடிய ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே கிளியராக அப்லோட் பண்ணுங்கள். மற்ற CERTIFICATE பண்ணலாமா? மற்ற CERTIFICATE இங்கே கேட்கலை. இவங்க என்ன கேட்டிருக்காங்களோ அந்த சர்டிஃபிகேட்ஸை தெளிவாக அப்லோட் பண்ணுங்கள். மினிமம் குவாலிஃபைங் மார்க்ஸ் வச்சுருக்க எல்லாருமே திரும்பவும் அப்லோட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் 10th லெவலில் பாஸ் ஆகிருக்க எல்லாருக்குமே வந்து கங்க்ராச்சுலேஷன்ஸ். Thank you for வாட்சிங்.